வணக்கம் மக்களே. கார்த்திகை தீபம், அண்ணாமலைக்கு திருவிழா. அண்ணாமலை கிரிவலம், இது கிரிவலம் தீபம். இன்னைக்கு ஜீவ ஜோதி ஏற்றுவாங்க. ஏற்றின உடனே வீட்டில் அவ்வளோ பக்தர்களும் விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கு ஏற்றி, அகல் விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுவாங்க. தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் வந்து பனை ஓலையில் கொழுக்கட்டை செய்வாங்க. சரிங்களா? இந்த சீனி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கருப்பட்டி கொழுக்கட்டை, அப்புறம் மண்டை வெல்ல கொழுக்கட்டைலாம் செய்வாங்க. இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் பனை ஓலை. இந்த பனை ஓலையில் வந்து இதில் என்ன இருக்குல்ல, இதை வந்து இப்படி இதில் இப்படி ஓப்பன் பண்ணிக்கிடுவாங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதில் மாவை வச்சு கட்டி நல்லா கொஞ்சம் பானையில் கொஞ்சம் தண்ணி கிண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு, அதுக்கு மேலே அந்த கட்டை விளக்கெல்லாம் போட்டுக்கிட்டு, அதுக்கு மேலே கொழுக்கட்டை இது மாவு வேக வச்சு இப்போ அந்த பனை அந்த அந்த இலக்குக்குள்ளே வைக்கணும். இலக்கில் வச்சு ஒரு துணி இலக்கை வச்சு சுற்றி கட்டணும், வெளியே வராத அளவுக்கு கட்டி வேக வச்சு சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமானது. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தில் ஒரு முறை தான் கிடைக்கும். அதனால் எல்லா பக்தர்களும், எல்லா அனைத்துகளும் எல்லாரும் ஒன்று போல் சேர்ந்து பனை ஓலையில் கொழுக்கட்டை அவிச்சு சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.